ஹாய், வணக்கம். இதில் ரெண்டு பரப்பு காணி, உறுதி காணி விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க, அது தொடர்பான பதிவு வந்து நான் அதில் உங்களுக்கு வந்து காணியாக பதிவுறேன்.
இது வந்து அமைந்த இடம் வந்து சுதுமலை தெற்கு பகுதி. இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஜம்பு நாவல், அதாவது இந்த பழங்கள் பெறக்கூடியது, மற்ற வாழை இருக்குது. அதை விட பயந்திடக்கூடிய நிலையில் தென்னங்கன்றுகள் காணப்படுகின்றன. பெரிய வேப்ப மரம் காணப்படுது. அதோட பார்த்தோம்னு சொன்னால் பலா மரம், அதுவும் வந்து காய்த்து குலுங்கியபடி காணப்படுது. இதோட பார்த்தோம்னு சொன்னால் மாங்கன்று காணப்படுது, மாமரம். சில காலங்க சில வருடங்களில் வந்து அதுவும் வந்து பயந்திடக்கூடிய நிலையில தான் காணப்படுது. இப்படி நல்ல மரங்கள் பயந்திடக்கூடிய தரை மண்ணை கொண்ட இந்த காணி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு பரப்பு வந்து அறுபது லட்சம் வந்து உரிமையாளர் வந்து கூறப்படுகின்றது. இதில் வந்து ரெண்டு பரப்பு காணி காணப்படுகின்றது. தேவையானவர்கள் வாங்க நினைப்பவர்கள் தொடர்பு கொள்வதன் மூலம் விலை வந்து பேசி தீர்மானிக்க முடியும். இந்த இட அமைப்பை பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து மானிப்பாய் போகிற வீதியில் அபயம் மருத்துவமனை, அதாவது அந்த கிளினிக், அதுண்ட அதுக்கு முன்னால் இருக்கிற அந்த பாதையால் இறங்கி உள்ளே வந்து சுதுமலை அம்மன் கோயிலுக்கு போய் சேர்கின்ற அந்த பாதை வழியாக செல்கின்ற போது உள்ளே வந்து சுதுமலை தெற்கு என்ற அந்த முத்துமாரியம்மன் கோயில் காணப்படுது. முத்துமாரியம்மன் கோயிலிற்கு நேர் எதிரே எதிரே இருக்க அந்த முத்துமாரியம்மன் கோயில் நுழைவாயிலுக்கு நேர் எதிரே இருக்கிற அந்த பகுதியில் அந்த காணி வந்து காணப்படுது. அதே மாதிரி நீங்கள் சுதுமலை அம்மன் கோயில், அதாவது வந்து தாவடி மானிப்பாய் வீதி ஊடாக வான்னு சொன்னால் சுதுமலை அம்மன் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்கிற மண்டபத்திற்கு அருகில் காணப்படுகின்ற அந்த வீதி ஊடாக செல்லும்போது அந்த இடத்துல வந்து நீங்கள் இலகுவாக வந்து அடைந்து கொள்ள முடியும்.